கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேத வசனம் மாற்கு 10ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். எவனாகிலும் சிறு பிள்ளையை போல் தேவனுடைய ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அவன் அதில் பிரவேசிப்பதில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி. கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் இயேசு கிறிஸ்து சொல்லும்போது, ஒருவன் சிறு பிள்ளையை போல் தேவன் ராஜ்யத்தை ஏற்றுக்கொண்டால் பரலோகத்துக்கு வருவான்னு சொல்லிப்பார். அவர் சிறு பிள்ளைன்னு சொல்லும்போது அந்த சிறு பிள்ளை தனமாக வந்து அந்த சிறு பிள்ளைகிட்ட எப்படி குணம் இருக்குதோ அந்த குணத்தோடு தேவன் ராஜ்யத்தை ஏற்றுக்கொண்டால் பரலோகத்துக்கு போவோம். சிறு பிள்ளையோட முக்கியமான குணம் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் மன்னிக்க குணம் இருக்கும். நீங்கள் அந்த சின்ன பிள்ளைகிட்ட நீங்கள் ஏதாவது ஒரு நம்ம ஏதாவது தப்பு செஞ்சிருந்தாலும் ஏதாவது இது பண்ணியிருந்தாலுமே அது சிரிச்சு மறுபடியும் நல்லா ஃப்ரீ ஆயிரும். சிறு பிள்ளைகள் என்ன நன்மை தீமை தெரிஞ்சு வரும்போது தான் அந்த பழி வாங்குற எண்ணங்கள் எல்லாமே வரும். அந்த சிறு பிள்ளைகிட்ட குணம் பாருங்கள், பகிர்ந்து கொடுக்குறதா இருக்கட்டும், மன்னிச்சதாக இருக்கட்டும், எதையும் மனசு வைக்காது, நல்லா ஃப்ரீயாக இருக்கும். அந்த மாதிரி எல்லாரும் மன்னிக்கிறத்தக்க இருதயம், எல்லாரும் நேசி ஷேர் பண்ணி ஒரு அந்த மாதிரி சிறு பிள்ளை மாதிரி இருதயம் இருப்பாங்க. ஆள் தான் பெருசாக இருப்பாங்க, அந்த இருதயம் சிறு பிள்ளை மாதிரி இருப்பாங்களா. எந்த ஒரு ஈஸியாக அவங்க ஏமாற்ற மாதிரி உலக ரீதியாக பார்த்தீங்கன்னா அவங்க சின்ன பிள்ளை மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. சின்ன பிள்ளை மீன்ஸ் அவன் இருதயத்தில் அந்த குணங்கள் எல்லாத்தையும் மன்னிக்கிற குணங்கள். இந்த இயேசு கிறிஸ்து எல்லாத்தையும் மன்னித்தார். நம்ம எல்லாருடைய பாவத்தை மன்னித்ததை நம்முடைய பாவத்தை கர்த்தர் மன்னிப்பார். அப்படி நம்ம சிறு பிள்ளையை போல் நம்முடைய இருதயம் இருந்து தேவன் ராஜ்யத்தை ஏற்றுக்கொண்டால் அவன் தான் பரலோகத்துக்கு பிரவேசிப்பான் இயேசு சொல்றார். இந்த வேளையில் நம்ம இதுக்கு முன்னாடி இந்த உலகத்தில் நம்ம ஒரு ஸ்டேஜ் மேலே வளர வளர அநேக திருக்கான எண்ணங்கள் வந்துடும். வைராக்கியங்கள், பொறாமைகள், பொருளாசைகள், இப்படி எல்லா பாவமும் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் வருது. ஆனால் ஒரு ஸ்டேஜில் அந்த பாவமும் இருக்காது. அப்போது அந்த மாதிரி நம்ம ஒரு ஸ்டேஜ் எல்லாம் வந்திருக்கோம். நீ ஒரு விஷயம் மன்னிப்பு கேட்போம். அந்த சிறு பிள்ளை இருதயத்தை போல் வாழ பிரயாசப்படுவோம். கர்த்தர்ட்ட கேட்போம், பலன் தருவார். இந்த பூமியில சாட்சி தருவார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார், அநேக ஆயத்தப்படுத்தும் பயன்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.